வணக்கம் மாணவர்களே. வேழம் யானை, ஞமலி நாய், பாவை பெண், ஆ பசு. ஒரு சொல்லுக்கு பல பொருள் அறிதல் மாணவர்களுக்கு கடமையாகும். வாருங்கள், தொடர்ந்து சிந்தித்து செயல்படு என்னும் கதையை காண்போம். இரண்டு காகங்கள் போட்டி வைத்து கொண்டன. மூட்டையை தூக்கி கொண்டு உயரே பறக்க வேண்டும் என்பது போட்டியின் விதிமுறை ஆகும். ஒரு மூட்டையில் பஞ்சு வைக்கப்பட்டிருந்தது, ஒரு மூட்டையில் உப்பு வைக்கப்பட்டிருந்தது. பஞ்சு மூட்டையை ஒரு காகம் தூக்கி கொண்டு பறக்க ஆரம்பித்தது. உப்பு மூட்டையை தூக்கி கொண்டு மற்றொரு காகமும் பறக்க ஆரம்பித்தது. அவை உயர பறக்க ஆரம்பித்த சில மணித்துளிகளுள் மழை ஷோ என்று பெருந்தூறல் இட ஆரம்பித்தது. அச்சமயம் உப்பு மூட்டையை தூக்கி பறந்த கருங்காகம், அடடே, இனி நமக்கு நல்ல காலம்தான் என மனதிற்குள் எண்ணியது. செந்நிற காக்கையோ, ஐயோ மழை பெய்ய ஆரம்பித்து விட்டதே என்று கவலை அடைந்தது. மழை பஞ்சு மழையை ஈர்த்து கனமாகும், இனி நான் வெல்ல இயலாது என துயர் அடைந்தது. அது பெரிய பை என்று பேராசை கொண்டு தூ சிந்தித்து செயல்பட மறந்தேனே என புலம்பியது. மாணவர்களே, கதையை கேட்டு மீண்டும் கதையை கூற முயலுங்கள். நன்றி மாணவர்களே.